மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. அன்பே உருவான இறைவா, இதோ நாங்களும் கூட மனபாரத்தோடு மிகுந்த கவலையோடும் கூட கடந்த 3 நாட்களாக போராடி போராடி பிள்ளையை காப்பாற்ற மாட்டோமா என்று சொல்லி அதிகமாய் முயற்சி எடுத்து உம்மிடம் பிரார்த்தித்தோம். ஆண்டவரே, உம்முடைய திட்டத்தை எங்களால் உணர்ந்து கொள்ள முடியாது. ஆனாலும் கூட இதோ இப்பொழுது நாங்கள் இந்த ஆன்மாவை உம்முடைய சன்னிதானத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இதோ குழந்தை சுஜித்தினுடைய உடல் இந்த இடத்திலும் கூட கீழ்கொள்கிற பொழுது கண்டிப்பாய் ஒரு நாள் இயேசு எவ்வாறு உயிர்த்தெழுந்தாரோ அதே போல உயிர்த்தெழுவார் என்கிற நம்பிக்கையோடு நாங்களும் கூட இந்த குழந்தையை இந்த கல்லறையில் அடக்கம் செய்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய தீர்ப்பு நாளின் போது இந்த குழந்தையும் கூட உம்முடைய வான் வீட்டிலே தம்முடைய ஆன்மாவோடு உம்முடைய சன்னிதானத்திலே தம்முடைய பெற்றோருக்காய் தம்முடைய சகோதரனுக்காய் ஜபிக்கிற எல்லா விதமான ஜபங்களுக்கும் கூட ஆண்டவரை தாம் ஏறெடுத்து பார்த்து அந்த குழந்தையுடைய சுஜித்தினுடைய ஆன்மாவின் மூலமா அந்த குடும்பத்தாருக்கு நீதாம் ஆறுதலாய் இருப்பீராக. ஆண்டவரே, இந்த உடலை மிகுந்த பாரத்தோடு ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஆன்மாவுக்கு நீதாம் நித்தியலை பாற்றி தந்திரலும். இந்த உடலும் கூட 3ஆம் நாள் இயேசு உயிர்த்தெழுந்தது போல ஒரு நாள் உயிர்த்தெழுங்கிற நம்பிக்கையோடு அடக்கம் செய்கிறோம். ஆசீர்வதியும். பரலோகத்தின் பிதாவே, நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. பரிசுத்த மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பு நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுவதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
நித்தியலை பாற்றிவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே,
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.
நித்தியலை பாற்றிவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே,
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.
நித்தியலை பாற்றிவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.
இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மில் வந்தடைந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மில்
தள்ளாதீங்க, பின்னாடி கொஞ்சம் தள்ளாதீங்க.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுவதாக.
போட்டு எல்லாம் ஒதுக்கிக்கோங்க.
பாக்கட்டும்.
நித்தியலை பாற்றிவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே,